வாழ நினைக்கும் எந்த உறவுக்கும் பிரிவு என்பது இல்லை. சண்டைகளும் சமாதானங்களும் தான் உறவிலுள்ள அன்பை அதிகரிக்க செய்கிறது. யாருக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்காதே. விரைவில் நம் வாழ்க்கை இனிமையாக மாறும். எத்தனை ஆசைக்காக மனிதன் ஏங்கி தவித்தாலும் அன்பென்ற ஆயுதத்தால் தான் தாக்கப்படுகின்றோம். எதிர்பார்ப்பில்லாத அன்பு மட்டும்தான் என்றும் இளமை காண்கிறது. எதிர்பார்ப்புள்ள அன்பு எளிதில் உடைந்து விடுகிறது. ஆழமான கடலில் இறங்குவதும் ஆழமான அன்பில் இறங்குவதும் ஒன்றுதான். கஷ்டப்பட்டுதான் கரை சேர வேண்டும். புதிதாக ஒரு அன்பை தேடுவதை விட இருக்கும் அன்பை இழக்காமல் இருப்பதே சிறந்தது. நீங்கள் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நீங்கள் விலக கற்றுக்கொள்ளுங்கள், அதுவே சிறந்தது.